நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுது நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம சிம்ம ராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக தினமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலோ கஷ்டத்தையோ நான் கொடுத்தது இல்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பெரும்பாலான சிம்ம ராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு தான் இருக்கீங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய சிம்ம ராசிக்காரங்க இருக்காங்க. உங்கள் மனசில் நிறைய பிரச்சனையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக ஆகும். இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பீங்க. அந்த அவமானத்துல இருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க. சிம்ம ராசிக்காரங்க நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் சிம் சிம்ம ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்களுக்கு பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா அதை உடனே மற்றவங்களுக்கு கொடுத்து நீங்கள் ஹெல்ப் பண்ணிடுவீங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா என்னதான் ஆண்டவன் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் உங்கள் கையில் காசு நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது சிம்ம ராசிக்காரங்க தான். பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. ஒரு சிலர் ஆடம்பரத்தை தவிர்த்தாலும் கிட்டத்தட்ட நூறுக்கு எழுபத்தைந்து சதவீதத்துக்கு மேல் ஆடம்பரத்தை பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க விரும்புவீங்க. இதனாலேயே நிறைய சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலைமை இவங்களுக்கு அதிகமாக ஏற்படுது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடன் கட்டியே போகிற நிலைமையில தான் அதிகமாக இருக்குது. சீட்டு போடுறோம், வட்டி கட்டுறோம், இந்த மாதிரி நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்குள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கடனையுமே நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. இந்த மாத தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு ராஜயோகம் காத்துட்டு இருக்கு. அது என்ன கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்னு தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் உங்கள் சமூகத்தில் வரக்கூடிய நாட்களில் நல்ல நட்பு, நல்ல உறவுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கவங்க கூட ஈஸியாக நட்பாக மாறிடுவீங்க. பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவரக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாமே மனமாறி என்னை மன்னிச்சுக்கோன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருந்த நபர்கள் விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிய பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருமே சொந்தக்காரர் ஆக்கிருவீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காம ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் புதிதாக தொடங்கலாம்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. உங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது இரண்டு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே மறைஞ்சு நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை செய்கிறீங்களோ கொஞ்சம் பொறுப்புடன் பேச்சில் நிதானத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்து ஆக வேண்டும். ஏன்னா சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக கோவப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. எதா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடிக்கிற மாதிரி எடுத்தஞ்சு பேசுகிற மாதிரி ஆகி டக்குன்னு ஆப்போசிட் சைடில் ஈஸியாக டேமேஜ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் தவிர்த்து தான் ஆகணும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே அதிவேகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்கிற அளவுக்கு இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்கு ஏதாவது ஆபத்து, தீங்கு ஏதாவது வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சியும் ஒரு மாத காலத்தில் நடக்க இருக்கிறதுனால, நாலு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரன் தன்னுடைய பலன்கள் அனைத்துமே இருநூறு மடங்கு உங்களுக்கு அள்ளி தருகிறார். செவ்வாய் செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுப்பாரு. உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை டைரக்டா உங்க மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களா அலைஞ்சுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் வேலை நிச்சயமா கிடைக்கும்.
நிறைய பேர் கவர்மெண்ட் போட்டித் தேர்வுக்கு அதிகமாக படிச்சுட்டு இருப்பாங்க. என்னடா இது நாலஞ்சு அட்டம்ப்ட் போட்டாச்சு, இன்னும் வேலை கிடைக்கலையே அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு வாய்தா மேல் வாய்தா போட்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக இழுக்குது. ஒரு சின்ன கேஸ் தான், ஆனால் ரொம்பவே இழுத்துட்டு வருது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இருந்த தடை விலகி தொழிலில் நல்ல ஒரு முயற்சி வெற்றியாக மாறும். உங்களுக்கு சனி பகவான் பார்வை நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகள் பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களுக்கு வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க இந்த உடல் சார்ந்த பிரச்சனை அதிகமாக சந்திச்சுட்டு இருக்காங்க. மாசத்துல ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக கொடுத்துட்றாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது, ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் பில்லு வந்துடுது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த மருத்துவத்தால் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே விலகப் போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். வர சனி பயிற்சியிலிருந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதன் இதன் மூலமா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய பேர் கவலைப்படுறீங்க. உங்களுக்கு ஆபத்துங்கிறது எதுவுமே வராது. நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு விரைவில் வரன் தேடி வரும். சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது ஒரு எட்டா கனியாவே இருக்குது. கிட்டத்தட்ட மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆகிருக்கும். ஆனால் வரன் பார்த்துட்டே இருப்பாங்க. பொண்ணுங்கிறது அமையவே அமையாது. காரணம் பார்த்தீங்கன்னா ராகு கேது செவ்வாய் ஜாதகமாக இருப்பாங்க. அப்புறம் எட்டுல செவ்வாய், பன்னெண்டுல செவ்வாய், சுத்த ஜாதகம்னு இப்படி நிறைய காரணத்தை சொல்லி பெண் கிடைக்கிறது ரொம்பவே தாமதம் ஆகிட்டு இருக்குது. இந்த ஆண்டுக்குள் நிச்சயமா திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்ல வரன் உங்களை தானா தேடி வரும். வாழ்க்கையில துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். என்ன நிறைய பேர் கணவனை இழந்திருப்பாங்க, மனைவி இழந்திருப்பாங்க. அடுத்து நம்ம இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லிருமோ, நம்மளை சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரே காரணத்துக்காக இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் மறுவாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு தேர்வை நினச்சி நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க.
நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் விரைவில் உங்களுக்கு கிடைக்கத்தான் போகுது. நிறைய பேர் மார்க் கம்மியாக எடுத்துட்டா நல்ல காலேஜ் கிடைக்குமா அல்லது நல்ல குரூப் கிடைக்குமா அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. விரைவில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்பை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் திருமண வரன் சரியாக அமையாதது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய அவமானப்பட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருப்பீங்க. என்னப்பா இது, ஜனவரி மாதமே முடிஞ்சு போச்சு, பிப்ரவரி கிட்டத்தட்ட முடிய போகுது, ஆனால் என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் முன்னேற்றமும் அமையவே இல்லை, என்ன இந்த வருஷமும் இதே மாதிரி போயிருமோ அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டே இருப்பீங்க. முதல் மூன்று மாதம், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கெடுபிடியாக தான் இருக்கும். சனி பெயர்ச்சி ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி இருக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே நிவர்த்தியாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு உங்களுக்கு எப்படி மோசமாக இருந்ததோ அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமைய போகுது. நன்றி, வணக்கம்.